வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாட்டில் அரசியலமைப்பு சாசனம் ஏற்கப்பட்டதன் 75ஆம் ஆண்டையொட்டி மக்களவையில் 2 நாள் சிறப்பு விவாதம் இன்று தொடங்குகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் குறித்து கணக்கீடு செய்யப்பட்டு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் தனியார் மருத்துவமனை ஒன்றில் நேற்று இரவு நேரிட்ட தீ விபத்தில் ஒரு சிறுமி உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் 2 நாட்களுக்கு மிதமானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் அரசியலமைப்பு சாசனம் ஏற்கப்பட்டதன் 75ஆம் ஆண்டையொட்டி மக்களவையில் 2 நாள் சிறப்பு விவாதம் நடைபெறும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த சிறப்பு விவாதத்தை கேள்வி நேரத்திற்குப் பின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்து பேசுகிறார். இந்த விவாதத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை பதிலளித்து பேச உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாநிலங்களவையில் இதுகுறித்த விவாதம் வரும் 16, 17 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை ஏற்று இந்த விவாதம் நடத்தப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் 2 நாட்களுக்கு மிதமானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 2 நாட்களுக்கு அநேக இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை 24 மணி நேரத்தில் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் 24 மணி நேரத்தில் ஒரு சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை 2 நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடற்பகுதிகளிலும், தென்கிழக்கு அரபிக் கடல் பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த 2 நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் நேற்று பரவலாக நல்ல மழை பெய்துள்ளது. கனமழை எச்சரிக்கையை அடுத்து நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, தஞ்சாவூர், திருச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் இன்று பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, மதுரை, புதுக்கோட்டை, விருதுநகர், ராமநாதபுரம், திண்டுக்கல், கடலூர், சேலம், கரூர், தேனி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் கொசஸ்தலை ஆற்றில் வினாடிக்கு 5000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதன் காரணமாக கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. குறிப்பாக சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் புழல், பூண்டி, சோழவரம் உள்ளிட்ட ஏரிகள் வேகமாக நிரம்பி வருகிறது. மேலும் மாவட்டத்தில் உள்ள 3296 சிறிய ஏரி குளங்களில் 1330 ஏரி குளங்கள் 100% நிரம்பி உள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். 3231 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு வரக்கூடிய நீர்வரத்து அதிகமானதை தொடர்ந்து அணையின் பாதுகாப்பு கருதி 5000 கன அடி கூடுதல் உபரி நீர் கொசஸ்தலை ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. ஆறு செல்லும் கிராமங்களின் கரையோரம் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
Tirunelveli மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஆற்றின் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை தொடர்பாக புகார் அளிக்க மாநகராட்சி அலுவலகத்தில் 24 மணி நேரமும் செயல்படும் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளதாக மேயர் திரு ஜெகன் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் குறித்து கணக்கீடு செய்யப்பட்டு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழை பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்டத்தில் 362 இடங்களில் நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் 14 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. இருந்தாலும் இந்த மாவட்டத்தினுடைய 362 இடங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பதற்காக பாதுகாப்பு மையங்களும் அதில் புயல் பாதுகாப்பு மையங்கள் 4 உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாவட்டம் முழுவதும் கனமழையால் பாதிக்கப்பட்ட 362 மின்கம்பங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் மழையினால் ஏற்பட்ட பாதிப்பினால் மரங்கள் சாய்ந்திருக்கின்றன. அதையும் அகற்றப்பட்டு முழுமையாக இந்த மாவட்டம் முழுவதும் மக்கள் எந்தவித பாதிப்பு இல்லாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கனமழையின் காரணமாக இதுக்கு முன்பாக 831 ஹெக்டேர் விவசாய பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மழையின் காரணமாக எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது கணக்கெடுக்கப்பட்டு தமிழக முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு செல்லப்பட்டு உடனடியாக அதற்கான நிவாரணம் கிடைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறது.
திண்டுக்கல் தனியார் மருத்துவமனை ஒன்றில் நேற்று இரவு நேரிட்ட தீ விபத்தில் ஒரு சிறுமி உட்பட ஆறு பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் திண்டுக்கல் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தீ விபத்து சம்பவம் குறித்த தகவல் அறிந்ததும் தீயணைப்பு வீரர்கள் மருத்துவமனைக்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டதுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்களையும் காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல்லில் தனியார் எலும்பு முறிவு மருத்துவமனையில் நேற்று இரவு திடீரென்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு மூன்று தீயணைப்பு வாகனங்களில் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மருத்துவமனையின் உள்ளே நோயாளிகள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் இருந்த நிலையில் தீ விபத்தில் சிக்கிய நோயாளிகள் மற்றும் நோயாளிகளுடன் இருந்தவர்கள் அனைவரும் விரைவாக ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விபத்தில் சிறுமி உட்பட ஆறு பேர் உயிரிழந்தனர். காயம்பட்டவர்களுக்கு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருக்கார்த்திகை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. தீபத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று மாலை 6 மணிக்கு மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இன்று அதிகாலை ஆலயத்தில் பரணி தீபம் ஏற்றப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தீபத் திருவிழா முன்னிட்டு இன்று அதிகாலை ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன் மற்றும் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சாமி கருவறையில் அதிகாலை 4 மணிக்கு பரண தீபம் ஏற்றப்பட்டது. ஏகன் அநேகன் என்னும் தத்துவத்தை விளக்கும் வகையில் ஒரு மடக்கிலிருந்து ஐந்து மடக்கிற்கு தீபம் ஏற்றப்பட்டு அதிலிருந்து ஒரு மடக்கிற்கு பரண தீபம் ஏற்றப்பட்டது. பரண தீபம் சாமி கருவறையை சுற்றி பக்தர்களுக்கு காட்சியளித்தது. அதன் பின்னர் அம்மன் சந்நிதியிலும் தீபம் ஏற்றப்பட்டது. இத்தீப திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பரண தீபத்தை வணங்கி வழிபட்டனர். இன்று மாலை பஞ்சமூர்த்திகள் தீப தரிசன மண்டபத்திற்கு முன்பு எழுந்தருள அப்போது ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் காட்சியளிக்க 2600 அடி உயரமுள்ள அண்ணாமலையின் மீது மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. திருவண்ணாமலை என். ரவிச்சந்திரன்.
தீபத் திருவிழாவையொட்டி இன்று முதல் 3 நாட்களுக்கு சென்னை, தாம்பரம், விழுப்புரம், காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். சிரியா அதிபர் திரு பஷர் அல் அசாத் ஆட்சிப் பொறுப்பிலிருந்து விலகிய நிலையில் சிரியாவின் முக்கிய ராணுவ கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியது. நடப்பு நிதியாண்டின் முதல் அரையாண்டில் நாட்டின் நேரடி அந்நிய முதலீடு 26% அதிகரித்து 42.1 பில்லியன் டாலராக உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பாலைக்குடியில் மீனவர்களுக்கான அரசு வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல் விற்பனை மையத்தை மாநில மீன்வளத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே மீன்பிடிக்கச் சென்று காணாமல் போன மூன்று மீனவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. சவுதி அரேபிய அமைச்சகத்தில் பணிபுரிய விரும்பும் மருத்துவர்கள் www.omcmanpower.tn.gov என்ற இணையதளத்தில் பதிவு செய்யுமாறு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மஸ்கட்டில் நேற்று நடைபெற்ற கடைசி லீக் ஆட்டத்தில் இந்தியா 9-0 என்ற கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்றது. தீபிகா நான்கு கோலும், கனிகா மூன்று கோலிலும், சாக்ஷிரணா, லால்ரின் புய்தலா ஒரு கோலும் போட்டனர். ஒடிஷா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் ஆயுஷ் ஷெட்டி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
ISL கால்பந்து போட்டியில் ஒடிஷா 2-1 என்ற கோல் கணக்கில் ஈஸ்ட் பெங்கால் அணியை வென்றது. புரோ கபடி லீக் ஆட்டத்தில் தில்லி அணி தெலுகு அணியை வென்றது. உத்தரப்பிரதேசம் பெங்கால் அணிகளுக்கு இடையேயான போட்டி டிராவில் முடிவடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அரசியலமைப்பு சாசனம் ஏற்கப்பட்டதன் 75ஆம் ஆண்டையொட்டி மக்களவையில் 2 நாள் சிறப்பு விவாதம் இன்று தொடங்குகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் குறித்து கணக்கீடு செய்யப்பட்டு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் தனியார் மருத்துவமனை ஒன்றில் நேற்று இரவு நேரிட்ட தீ விபத்தில் ஒரு சிறுமி உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் 2 நாட்களுக்கு மிதமானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை ஜூனியர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai YouTube சேனலிலும் நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.